யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கு இலங்கையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Jeyakody Sheyan Kiddinapillai அவர்கள் 22/3/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கிட்னபிள்ளை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ரத்னம் மற்றும் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தங்கம்மா பாக்கியம் அவர்களின் அன்பு கணவரும், சின்னம்மா ஆசையம்மா அவர்களது பாசமிகு பராமகனும், காலம் சென்ற சிவராஜா குணபாலசிங்கம் மற்றும் அமிர்தலிங்கம் கனகசபை ஆகியோரின் அன்பு சகோதரரும், முத்துப்பிள்ளை திரவியம் குமாரி ரஜினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காசிலிங்கம் கண்மணி கமலதேவி ஆகியோரது உடன்பிறவா சகோதரரும், காலம் சென்ற மலர்விழி மற்றும் அமுதலிங்கம் ஸ்ரீ ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.